வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். சொந்த தொழில் செய்யலாமா, அதில் வளர்ச்சி உண்டா பற்றி பார்க்கலாம். இப்போ சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழிலில் மேலே மேலே வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பற்றி பார்க்கலாம். இப்போ சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானம். அந்த 10ஆம் இடத்து அதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்க. அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது கேந்திரஸ்தானமாங்க. இப்போ கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 1, 4, 7 10ஆம் இடம் கேந்திரமாகும். இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது உச்ச கேந்திரமாகுங்க. அதாவது வலுவான கேந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு தான் எடுப்போம். இப்போ இந்த 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பார்த்துங்க. அவங்க எந்த விதத்திலையும் அந்த ஜாதகருக்கு பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. ஆட்சி, உச்சம் அல்லது லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ திருகோணத்திலேயோ பலம் பெற்று நின்று இருக்கணுங்க. இப்போ கேந்திரத்தில் திருகோணத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்தவரும் வீடு கொடுத்தவரும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அது வலுவாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மெயினாக 10ஆம் அதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் ஆட்சி, உச்சம், கேந்திர திருகோண அமைப்பில் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவங்க 10ஆம் இடம் வலுத்திருக்கு. அதாவது அந்த அதிபதியும் அந்த இடமும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். இப்போ அதிபதி பற்றி நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஆட்சி, உச்சம், கேந்திர திருகோணம் இந்த இடத்துலலாம் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில் முயற்சி செய்யலாம். சரிங்களா? அடுத்தது வந்து 10ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. 10ஆம் இடத்துல வந்து எந்தெந்த கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்னா 10ஆம் இடத்துல வந்து 10ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ 10ஆம் இடத்துல அந்த லக்ன சுப கிரகங்கள் இருக்கலாம். சரிங்களா? அல்லது 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் உச்சம் பெற்றும் இருக்கலாம். அல்லது சனி பகவான், தொழில் காரகனான சனி பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ஸ்தானத்தை வலுப்படுத்துகிற அமைப்புங்க. சரிங்களா? இப்போ வந்து பொதுவாக அப்போ சொந்த தொழில் செய்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க, பண்ணலாமா வேண்டாமா, சொந்த தொழில் செஞ்சானா வளர்ச்சி அடைய முடியுமா அப்படின்னா மெயினாக 10ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடமும் நல்லா இருந்தாவே கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இப்போ அந்த 10ஆம் இடத்துக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்து இப்போ ஏற்கனவே நான் சூரியன் சனி பற்றி சொன்னேன். அந்த காரக வகிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சூரியன் வந்து 10ஆம் இடத்துக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகமாகுங்க. அடுத்தது குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகமாகும். அதே போல சனி பகவானும் 10ஆம் இடத்துக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகமாகுங்க. இப்ப சூரியன், சனி, குரு இந்த 3 கிரகமும் அந்த லக்னத்துக்கு எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? இப்ப சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நிர்வாக திறமை கொண்டவர் சூரிய பகவான். சரிங்களா? அந்த 10ஆம் இடத்தோட ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் ஏற்பட்டிருக்கணுங்க. 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது 10ஆம் அதிபதியோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது 10ஆம் இடத்து அதிபதிக்கு சாரம் கொடுத்து அல்லது பார்த்திருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே அந்த 10ஆம் அதிபதிக்கும் 10ஆம் இடத்துக்கும் வலுப்படுத்துகிற அமைப்பு. அவங்க நிர்வாகம் எந்த அளவுக்கு செய்கிறாங்க, திறமையாக செய்கிறாங்கன்னா சூரிய பகவான் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவங்க நிர்வாக திறமையை அதில் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஜீவன, அதாவது தொழில் எந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படின்னா சனி பகவான் எடுத்துக்கணுங்க. ஏன்னா தொழிலுக்கு காரகர் வகிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உழைப்பாளி, நல்லா உழைக்கிறாங்கப்பா அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த உழைப்புக்கு காரகர் யாரு அப்படின்னா சனி பகவான் ஆவார். அந்த சனி பகவானும் அந்த ஜாதகருக்கு எந்த விதத்துலையும் மெயினாக பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. வக்ரம், நீச்சம், இந்த மாதிரி பாவ கிரகங்களுடைய சேர்க்கை எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அதுவும் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது குரு. குரு வந்து தனத்துக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகம். அந்த குரு பகவான் மட்டும் பாருங்க 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 10ஆம் இடத்தை பார்க்கலாம். ஏன்னா குரு நின்ற இடம் பால் அப்படின்னு உண்டு. அப்படிங்கிறதுனால 10ஆம் இடத்துல குரு பகவான் தனித்து நிற்கக்கூடாது. நின்று ஏதாவது திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடாது. சரிங்களா? ஒருவேளை நின்று வக்கரமாகி இருந்தால் பிரச்சனை இல்லை. வக்கரம் ஆகாமல் 10ஆம் இடத்துல நின்று திசை நடந்தால் கண்டிப்பாக அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்க தொழில் செய்யக்கூடாது, சொந்த தொழில் செய்யக்கூடாது. சரிங்களா? 10ஆம் இடத்தை பார்ப்பது, 10ஆம் அதிபதியை பார்ப்பது அல்லது 10ஆம் அதிபதியுடன் இணைந்திருப்பது, இது எல்லாமே அந்த தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால குரு பகவான் இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி காரக வகிக்கக்கூடிய கிரகங்கள் 10ஆம் இடத்தோடையோ 10ஆம் அதிபதியோடையோ சம்பந்தப்பட்டு 10ஆம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் அந்த கிரகங்களும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டுன்னு அப்படி எடுத்துக்கலாம். இப்போ சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இவங்க சம்மந்தப்பட்ட திசை நடக்கணுங்க. இப்போ சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, இவங்க இந்த காரக கிரகமும் அந்த பாவாதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சொந்த தொழில மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய காலமாகவே அந்த திசை இருக்குங்க. சரிங்களா? இது எல்லாமே அந்த திசநாதன் அந்த ஜாதகருக்கு வலுப்படுத்தி அந்த ஜாதகருக்கு சொந்த தொழிலை வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அடுத்தது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அடுத்தது லாபஸ்தானத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் வலுத்து இருக்கணுங்க. இந்த லாபஸ்தானம் வலுத்து இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அந்த லாபத்தை வந்து சேமிப்பு வைப்பாங்களா, சேர்த்து வைப்பாங்களா அப்படின்னா லக்னத்துக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறோம். இந்த தனஸ்தானமும் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்க இப்போ நாம் மேலே சொன்ன மாதிரி 10ஆம் இடம், அதன் அதிபதி, அந்த காரக வகிக்கக்கூடிய கிரகங்கள், இது எல்லாமே நல்லா இருக்கும் பட்சத்தில், இவர்கள் சம்பந்தப்பட்ட திசை நடக்கும் பட்சத்தில், 2 11ஆம் இடமும் அதனுடைய அதிபதியும் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? சொந்த தொழில் செஞ்சு மேலே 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 வளர்ந்து வராங்க, சொத்து வாங்குறாங்க, பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி பெரிய இடத்துக்கே போகிறாங்க அப்படிங்கலாம். இப்போ சிம்பிளாக ஆரம்பிக்கிறாங்க, ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அதுவே வளர்ந்து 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 மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு வசதி வாய்ப்பு அதிகமாக கூடுது அப்படின்லாம் இருக்கும். நாங்கள் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் வருதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி, அது 10ஆம் இடத்துக்கு காரக வகிக்கக்கூடிய சூரியன், சனி, குரு இவங்க எல்லாமே நல்ல அமைப்பில் இருந்து தன லாபாதிபதியும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இவர்களுடைய திசை நடக்குது. இப்போ திசை அப்படின்னு எடுத்துட்டா என்ன திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ 10ஆம் அதிபதி திசை அல்லது 10ஆம் இடத்தில் அந்த லக்ன சுபர்கள் யாராவது உட்கார்ந்திருந்து திசை நடந்தாலும் சரி, அல்லது குரு, சனி இந்த மாதிரி திசை நடந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொந்த தொழில் வளர்ச்சி மிகப்பெரிய அமைப்பாகவே இருக்குங்க. அல்லது லாபாதிபதி திசை நடந்தாலும் அல்லது இரண்டாம் அதிபதி திசை நடந்தாலும் சரிங்க, இது எல்லாமே லாபத்தை, அதாவது சுய தொழில் சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? இந்த ஏதாவது ஒரு கிரகங்கள் திசை நடக்கணுங்க, அந்த காலகட்டங்களை கண்டிப்பாக சொந்த தொழில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. சரிங்களா? இதுதாங்க சுய தொழில் சொந்த தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாகும். 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி, அதுக்கு காரக வகிக்கக்கூடிய கிரகங்களாகுங்க. இது எல்லாமே நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்க திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக அவங்க தாங்க தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகம் ஆகும். நன்றி, வணக்கம்.